నా మ్యూట్ వేసి మాట్లాడారు.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான கேள்வி என்னன்னா, ஒருவர் வந்து ஈகோல இல்ல லைக்ஸ்ல சண்டை போட்டு பிரிகிறார். அப்புறம் கொஞ்ச நாள், சில நாட்கள், சில மணி நேரங்கள் அப்படின்ட்டு மறுபடியும் வந்து சேர்ந்துக்கிறார். அப்ப மறுபடியும் சண்டை போடுறார், மறுபடியும் பிரிகிறார், மறுபடியும் சேர்ந்துக்கிறார். இப்படி ஒரு கேரக்டர். இன்னொரு கேரக்டர் ஈகோல லைக்ஸ்ல சண்டை போட்டு பிரிஞ்சு சேராமலே அப்படியே அந்த ஈகோலேயே இருக்கு. இந்த இரண்டு கேரக்டர்ல எது வந்து எளிதாக ஞானத்துக்கு வர முடியும் அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்கப்பட்டுள்ளது. ஸோ இந்த ஞானத்துக்கு வரணும், பேரானந்தத்தில் இருக்கணும் அப்படின்னா ஈகோ இருக்கக்கூடாது அங்கிறதான் மெயின் கேரக்டர். ஈகோ இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தெளிவா தெரிஞ்சிருச்சுன்னா, ஈகோ இந்த வடிவில் இருந்தா சிறந்தது, ஈகோ அந்த வடிவில் இருந்தா சிறந்தது அப்படின்லாம் இல்லை. எந்த வடிவில் இருந்தாலும் அது ஒரே மாதிரியான ஈக்குவலான ஒரு தடை தான் ஞானத்துக்கு. அந்த ஈகோன்னு வந்துட்டாலே தடை தான். ஸோ ஃபர்ஸ்ட் சொன்ன வகை வந்து ஃபர்ஸ்ட் சொன்னதுல வந்து என்னன்னா, ஒரு தாமச குணம், குழந்தை உள்ளம், ஹைலி வந்து உள்ள உணர்வுகளுக்கு அடிபணிந்து அந்த அகங்காரம் வந்து புத்தியில இல்லாம மனசுல இருப்பதின் விளைவாக அந்த நேரத்துக்கு அந்த மனம் என்ன நினைக்குதோ அதன்படி ரியாக்ட் ஆகி கொண்டிருக்கிறார். ஸோ இதுல அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தோன்னா, உணர்வு பூர்வமானவர்கள்னு ஒரு அட்வான்டேஜ். டிஸ்அட்வான்டேஜ்னு பார்த்தா அது வந்து மேலையும் கீழையும் மாறிக்கொண்டிருப்பது மிகப்பெரிய ஒரு டிராபேக். இன்னொன்னு பார்த்தா ஃபிளெக்சிபிலிட்டி. ஃபிளெக்சிபிலிட்டின்னு வளைந்து கொடுக்கும் தன்மை, சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஒரு சில விற்றை மறக்கும் தன்மை இருக்குது. ஆனா அதுவே வந்து பார்த்தோம்னா ஞானத்தையும் மறக்கும் தன்மையும் அதிகமாக இருக்கும். ஸோ அப்படி பார்த்தா ஒன்றை பார்த்தா ப்ளஸ்ஸும் இருக்கும், மைனஸும் இருக்கும். அதே மாதிரி இன்னொன்று பார்க்கும்போது ஹை ஈகோ அப்படின்னு வருது. ஸோ இது வந்து ராஜச குணத்துல புத்தியில இருக்கிற ஒரு ஈகோ. ஸோ அந்த ஈகோ ஸ்ட்ராங்கா அப்படியே வெளியே நிற்குதுன்னா, ஒண்ணு வந்து அந்த ஈகோல ஸ்டெடி இருக்குதுன்னு சொல்லலாம். ஆனா அதே சமயம் அந்த ஈகோல பணிவு இல்லை, விட்டு கொடுக்கும் மனப்பான்மை இல்லை.
மறக்கும் குணம் இல்லை கெட்டதை. சோ அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் அங்க வந்து ஆக்கிரமித்து அவர்கள் வந்து வராம இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை. அப்ப பிரச்சனை என்னன்னா, ஈகோன்னு இருந்துச்சா இரண்டு பேரும் ஒரே மாதிரி தகுதியில் இருப்பவர்கள் தான். இதுல ஒருத்தர் முன்னாடி வந்துடுவாரு, ஒருத்தர் பின்னாடி வந்துடுவாருன்னு சொல்வதற்கு அங்க இடமே இல்லை. ஈகோ எந்த அளவுக்கு யாருக்கு கம்மியாக இருக்கோ, அது எந்த இடமாக இருந்தாலும் சரி, இந்த இருவரிலேயே யாருக்கு ஈகோ கம்மின்னு நீங்க பாத்தீங்கன்னா அவன் முன்னேறி. ஸோ இந்த மாதிரி வடிவத்தில் ஈகோ இந்த வடிவத்தில் இருக்கு, ஈகோ இங்க இருக்கு, ஈகோ அங்க இருக்கு அப்படின்னு சொல்றது இல்லை அப்படின்னு புரிஞ்சுக்கிறணும். ஆனா இதுல இன்னொன்னு என்ன புரிஞ்சுக்கணும்னா, அவர்களின் தன்மைக்கு ஏற்று அந்த யோக முறையை கையாண்டு எளிதாக வந்து அவர்கள் அவரவர்களாக இனிஷியேட் பண்ணிக்கலாம். இப்ப அதுல என்னன்னு பார்க்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, அங்கே வந்து வைராக்கியம் கிடையாது. முதலாம் போறாங்க வர்றாங்க, அப்ப புள்ள உணர்வுகளின் அடிப்படையா இருக்கு. அப்ப பக்தி யோகத்துல ஒரு குருவையோ ஒரு கண்ணனையோ முழுமையாக சரணடைந்து உணர்வு போல அங்க விட்டுறணும் தாறுமாற. அது விட்டோம்னா அந்த சேனலைஸ் ஆகி டோட்டலா அவங்க வந்து அதே அந்த உணர்வை வைத்து கொண்டே மேல வந்துடுறது. துக்காராம், கோரக்கொம்பர், மீராபாய், ராதே, கோபி அவங்கெல்லாம் வந்து ஃபுல்லா உணர்வுலயே வந்துட்டாங்க. அடுத்து இந்த சைடு வரும்போது இவர்கள்ட்ட வைராக்கியம் ஜாஸ்தி இருக்கு. சோ அந்த வைராக்கியம் ஜாஸ்தி இருப்பதனால அவர்கள் வந்து கர்மயோகம் பண்ணலாம், இல்ல ஞான யோகம் பயிலலாம். சோ புலன்களை முழுமையாக கண்ட்ரோல் செய்து மனசை தன்வசப்படுத்தி இன்னொருத்தன்கிட்ட ஈகோ காட்டுறதுக்காக தன் மனசுட்ட ஈகோ காட்டி வளையாம இருந்து, தன் புத்திட்டையும் ஈகோ காட்டி புத்திக்கும் வளையாம இருந்து, சோ அனைத்தும் தானே என்கின்ற அந்த உன்னதமான அன்பை பெறுவதற்கு அவர்கள் முயற்சி செய்தால் இவர்களுக்கு எளிதாக இருக்கும். சோ அவர்கள் வந்து ரெண்டு பேருக்குமே வந்து பாதைகள் வேறையா இருக்கலாம், பட் ஒண்ணுதான். பட் ஆனா இதுல யார் முன்னேறுவார்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த இடத்துல ஈகோ கம்மியா இருக்கோ அவர்கள் முன்னேறுவார்கள். இந்த மாதிரி ஒரு ஈகோ இருக்கு, இந்த மாதிரி ஒரு ஈகோ இருக்கு, யார் முன்னேறுவாங்க? ஈகோ இருந்தா முன்னேறவே முடியாது. அது சமம் தான், இருவரும் சமமாக தான் இருப்பார்கள். ஈகோ ஒரே வாரியாக ஸ்ட்ராங்கா இருந்தா, அந்த இடம் வேறமாக இருந்தாலும் ஈகோ ஸ்ட்ராங்காக இருக்கும் பட்சத்துல அது முன்னேறுவதற்கு கஷ்டம்தான். ஸோ ஈகோ எந்த அளவுக்கு கம்மியா இருக்கோ அவங்க முன்னேறிடுவாங்க. அது ஃபிளெக்சிபிலிட்டியில இருந்தாலும் சரி, ஸ்டெடியில இருந்தாலும் சரி. ஸ்டெடியில இருக்கிற ஈகோ கொஞ்சம் கம்மியா இருக்கு ஃபிளெக்சிபிலிட்டியோட அப்படின்னா இவன் முன்னேறிடுவான். ஸ்டெடியில இருக்கிற ஈகோட ஃபிளெக்சிபிலிட்டியில இருக்கிற ஈகோ கம்மியா இருக்கு அப்படின்னா அவன் முன்னேறிடுவான். ஸோ இங்க அடிப்படை அகங்காரம் இருக்கக்கூடாதுதான். இப்ப அது எந்த இடத்துல இருக்கிறது பொறுத்து அல்ல, அகங்காரத்தின் வலிமையை பொறுத்து தான் ஒருவர் எவ்வளவுக்கு எளிதாக அவரால் முன்னேற முடியும் அப்படின்னு சொல்ல முடியும். ஸோ எந்த அளவுக்கு அகங்காரம் கம்மியாக கொண்டிருக்கிறதோ அந்த அளவுக்கு பேரானந்தத்தை நோக்கி எளிதாக முன்னேறலாம். ஸோ இதுதான் என்னுடைய பதில்.
இது எவ்வளவு?